வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். லாஸ்பேட்டை தொகுதி முழுவதும் மீண்டும் பேனர் வைக்கும் கும்பல், நடவடிக்கை எடுப்பார்களா அதிகாரிகள்? சொந்த அண்ணனை கட்சியில் சேர்க்காத பாஜக தலைவர் எப்படி கட்சியை வளர்ப்பார் என காங்கிரஸ் மாநில செயலாளர் நந்தா கலைவாணன் கேள்வி. இனி விரிவான செய்திகள். ஆட்சியை கலைத்தவர்கள் மீண்டும் தொகுதியை சீரழிக்க வந்துள்ளதாக லாஸ்பேட்டை தொகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி சார்பாக வைத்தியநாதன் போட்டியிட்டு அமோக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவர் சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்ற நாளிலிருந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் அரசின் நலத்திட்ட உதவிகளை எதிர்க்கட்சியாகவே இருப்பினும் உடனுக்குடன் பெற்றுக் கொடுத்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளார். தொடர்ந்து தற்போது வரை லாஸ்பேட்டை தொகுதியில் அடிப்படை தேவைகளான சாலை வசதி, அங்கன்வாடி மையம் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்துள்ளார். மேலும் பேனர் கலாச்சாரத்தை முற்றிலும் ஒழிக்கும் வகையில் லாஸ்பேட்டை தொகுதியில் இனி யாரும் சட்டமன்ற உறுப்பினருக்கோ அல்லது கட்சி தொடர்பாகவோ எந்த ஒரு பேனரும் வைக்கக்கூடாது என காங்கிரஸ் கட்சியினருக்கும் கமலா அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும் உத்தரவு பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் கடந்த நான்கு ஆண்டுகளாக லாஸ்பேட்டை தொகுதியில் பேனர் என்பதே இல்லாமல் இருந்தது. இந்த நிலையில் கடந்த காங்கிரஸ் ஆட்சியை கலைத்த முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து பதவி சுகத்திற்காக திடீரென என் ஆர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்துள்ளார். இணைந்தவுடன் லாஸ்பேட்டை தொகுதி முழுவதும் போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. கடந்த இரண்டு நாட்களாக பேனர்கள் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இதனால் விபத்துகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. இவ்விவகாரத்தில் அரசு அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
சொந்த அண்ணனை கட்சியில் சேர்க்காத பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் எப்படி பாஜகவை வளர்ப்பார் என காங்கிரஸ் மாநில செயலாளர் நந்தா கலைவாணன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் நந்தா கலைவாணன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி சப்தகிரி குழுமம் சுயநல கூட்டம், பதவியும் வெற்றியும் எங்கு கிடைக்கிறதோ அங்கு சென்றுவிடும். அந்த வகையில் சப்தகிரி குழுமத்தின் இளைய சகோதரர் வி பி ராமலிங்கம் பாஜக கட்சியின் வளர்ச்சிக்கு எந்த வகையிலும் செயல்படாமல் அக்கட்சியில் உள்ள சீனியர் தலைவர்களை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு மாநில தலைவர் பதவியை பறித்துக் கொண்டார். பதவியை பறித்துக் கொண்ட பின்னராவது அக்கட்சியை வளர்க்க பாடுபடுகின்றனரா என்றால் அதுவும் இல்லை என்றுதான் கூற வேண்டும். வி பி ராமலிங்கத்தின் மூத்த சகோதரர் வி பி சிவக்கொழுந்து கடந்த இரண்டாயிரத்து பதினாறில் காங்கிரஸ் கட்சி கொடுத்த சபாநாயகர் பதவியை வைத்துக் கொண்டே காங்கிரஸ் கட்சியை ஆட்சி கட்டிலில் இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் கவிழ்த்த பெருமைக்கு சொந்தக்காரர். வேறு எந்த கட்சிக்கும் செல்லாமல் இருந்து வந்த தனது சொந்த அண்ணனிடம் பேசி தான் தலைவராக உள்ள பாஜகவில் வி பி ராமலிங்கம் சேர்த்திருக்க வேண்டும். ஆனால் V P Sivakozhundhu N R Congress கட்சியில் தனது மகனுடன் இணைந்துள்ளார். தனது சொந்த அண்ணனையே பாஜகவில் சேர்க்கும் தகுதி வி பி ராமலிங்கத்திற்கு இல்லையா, அல்லது பாஜக சார்பில் நின்றால் தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்ற உண்மையான காரணத்தை புரிந்து கொண்டு சகோதரரை என் ஆர் காங்கிரசிற்கு அனுப்பி வைத்தாரா? எதுவாக இருந்தாலும் சப்தகிரி சகோதரர்களின் குறிக்கோள் பதவி அல்லது பதவியை கொண்டு பணம் சம்பாதிப்பது என ஒன்றே ஒன்றுதான். புதுச்சேரியில் பாஜக வளராது. அதுவும் சுயநலக்காரர்களாக உள்ள வி பி ராமலிங்கத்தால் பாஜகவை நிச்சயம் வளர்க்கவும் முடியாது. தனது சொந்த அண்ணனையே பாஜகவில் சேர்க்க முடியாதவர் எப்படி புதுச்சேரி மக்களிடம் பேசி பாஜகவில் சேர்த்து கட்சியை வளர்ப்பார் என்று பாஜகவினரே குறை கூறி விமர்சித்து வருகின்றனர். புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணியே மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அப்போது சப்தகிரி சகோதரர்கள் மட்டுமின்றி காங்கிரஸ் கட்சியை ஆட்சியிலிருந்து கவிழ்த்துவிட்டு சென்ற அனைவருமே மக்களால் விரட்டி அடிக்கப்படுவார்கள் என அவர் அறிக்கையில் கூறியுள்ளார்.
வில்லியனூர் பகுதியில் துளுவ வேளாளர் நலச்சங்க கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் துளுவ வேளாளர் சங்க புதிய கட்டிடத்தை புதுச்சேரி பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி மற்றும் அகில இந்திய அகமுடையார் மகாசபை நிறுவன தலைவர் ரஜினிகாந்த் அகமுடையார் இணைந்து சங்க கட்டிடத்தை திறந்து வைத்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முதலியார்பேட்டை தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மாவட்ட நிர்வாகிகள், புதுச்சேரி இம்மா அமைப்பு நிர்வாகிகள், வளவனூர் துளுவ வேளாளர் சங்க நிர்வாகிகள், விழுப்புரம் மாவட்ட அகில இந்திய மகாசபை நிர்வாகிகள், நெல்லிக்குப்பம், கடலூர், புதுச்சேரி மற்றும் வில்லியனூர் துளுவ வேளாளர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை வில்லியனூர் துளுவ வேளாளர் சங்க நிர்வாகிகள் அன்பரசு, கணேஷ், பாலபாஸ்கரன், ராகவன், கண்ணன், வெற்றிவேல், அருள், வெங்கடேசன், ஆதி நாராயணசாமி, ரவி, ரஜினி முருகன் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.
அரியூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு பாகூர் தொகுதி சமூக சேவகர் ரீகன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரியூர் தாமரை நகர் பகுதியில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. ஆலய நிர்வாகத்தினர், சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்டோர் அன்னதானம் வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக பாகூர் தொகுதி சமூக சேவகர் ரீகன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு காவல் உதவி ஆணையர் கண்ணபிரான் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியூர் சந்திரன், சூர்யா, சங்கர், மஞ்சினி, ஐயனார், முருகானந்தம், கல்யாணசுந்தரம் உட்பட முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செல்லிப்பட்டு பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை அங்காளன் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பரிந்துரையின் மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆதிதிராவிடர் வசிக்கும் செல்லிப்பட்டு காலனி, முத்துக்குமரன் நகர் வீதிகளுக்கு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை முப்பத்தி ஆறு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், புதுச்சேரி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் மேலாண் இயக்குநர் சிவகுமார், செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர்கள் திருவருட்செல்வன், முரளிதரன், ஒப்பந்ததாரர் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நூற்று இருபத்தைந்து வருட பாரம்பரிய விபிஜே உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் தங்க நகை கண்காட்சி தொடங்கியது.
நூற்று இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நகைத்துறையில் பாரம்பரியமாக சாதித்து வரும் வி பி ஜே நிறுவனத்தின் தங்க நகை கண்காட்சி மற்றும் விற்பனை இரண்டு நாட்களாக ஹோட்டல் ஆற்காடு கிறிஸ்டல் ஹாலில் நடைபெற்றது. இக்கண்காட்சியை நிறுவனத்தின் நிர்வாகிகள் அமரேந்திரன் உம்மிடி மற்றும் ஜிதேந்திர உம்மிடி ஆகியோர் வெகு சிறப்பாக துவக்கி வைத்தனர். இந்த கண்காட்சியில் தங்கம், வைரம், வெள்ளி, சாலிட்டர், பிளாட்டினம் மற்றும் நவரத்ன கற்கள் பதித்த ஆபரணங்கள் வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் சிறப்பு சலுகைகளுடன் வைக்கப்பட்டிருந்தன. காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெற்ற இந்த கண்காட்சியில் புதுமையான டிசைன்கள் மற்றும் பாரம்பரிய கலாச்சாரத்தை மையமாக கொண்ட நகைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. புதிய ஆபரணங்களை பார்வையிடவும் விருப்பமானவற்றை வாங்கி மகிழவும் வாடிக்கையாளர்கள் திரண்டனர்.
புதுச்சேரியில் புதிய அமைச்சராக ஜான்குமார் மற்றும் மூன்று நியமன எம்எல்ஏக்கள் பதவியேற்றுக் கொண்டனர்.
புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் என் ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. என் ஆர் காங்கிரஸ் சார்பில் முதலமைச்சர் உட்பட நான்கு அமைச்சர்களும் பாஜக தரப்பில் சபாநாயகர் மற்றும் அமைச்சர்களாக நமச்சிவாயம், சாய் சரவணகுமார் ஆகியோர் இருந்தனர். இந்த நிலையில் சுழற்சி அடிப்படையில் மற்றொருவருக்கு அமைச்சர் பதவி தர பாஜக தலைமை முடிவு செய்தது. அதேபோல மத்திய அரசால் நேரடியாக நியமிக்கப்பட்ட மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களையும் மாற்ற முடிவு செய்தது. இதற்காக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பாஜக அமைச்சர் சாய் சரவணகுமார் தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதே நாளில் நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்த வெங்கடேசன், ராமலிங்கம், அசோக் பாபு ஆகியோரும் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்தனர். இதையடுத்து பாஜக தரப்பில் காமராஜர் நகர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவி வழங்க பரிந்துரை செய்யப்பட்டது. அதே போல நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக தீப்பாய்ந்தான் காரைக்காலை சேர்ந்த ராஜசேகர், செல்வம் ஆகியோர் பரிந்துரை செய்யப்பட்டனர். இதற்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்ததை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்பு விழா சபாநாயகர் அறையில் நடைபெற்றது. சபாநாயகர் செல்வம் சட்டமன்ற உறுப்பினர்களாக தீப்பாய்ந்தான், ராஜசேகர், செல்வம் ஆகியோருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சியினர், நியமன சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இதையடுத்து புதிய அமைச்சர் பதவியேற்பு விழா ஆளுநர் மாளிகை வளாகத்தில் நடைபெற்றது. பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் அமைச்சராக ஜான்குமாருக்கு பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணத்தை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் செய்து வைத்தார். பின்னர் பதிவேட்டில் அமைச்சர் ஜான்குமார் கையெழுத்திட்டார். புதிய அமைச்சர் ஜான்குமாருக்கு ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், திருமுருகன், துணை சபாநாயகர் ராஜவேலு, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள், பாரதிய ஜனதா மாநில தலைவர் ராமலிங்கம், அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி கடலூர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள், பிரமுகர்கள் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் ஜான்குமார் புதுவை சட்டசபைக்கு வந்தார். அங்கு இரண்டாவது மாடியில் உள்ள அமைச்சர் அறையில் உள்ள இருக்கையில் அமர்ந்து பொறுப்பேற்றார். முதலமைச்சர் ரங்கசாமி அமைச்சர்கள் இருக்கையில் அமர வைத்து வாழ்த்து தெரிவித்தனர்.
பிரான்ஸ் தேசிய தினம் இந்திய பிரான்ஸ் அரசுகள் சார்பில் வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது.
பிரான்ஸ் நாட்டில் கடந்த ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினான்காம் தேதி மக்கள் புரட்சியின் மூலம் மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மக்களாட்சியை நிறுவினர். இதன் நினைவாக ஆண்டுதோறும் ஜூலை மாதம் பதினான்காம் தேதி பிரான்ஸ் தேசிய தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி புதுச்சேரியில் இருநூற்று முப்பத்தி ஆறாவது பிரான்ஸ் தேசிய தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இதனையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள பிரெஞ்சு போர் வீரர் நினைவு தூணில் புதுச்சேரிக்கான பிரான்ஸ் நாட்டு துணை தூதர் எட்டியன் ரோலன் பியக் மற்றும் புதுச்சேரி அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆகியோர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் இந்தியா, பிரான்ஸ் ஆகிய இரு நாட்டு தேசிய கொடிகள் ஏற்றப்பட்டு தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டன.
காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை சூர்யா நற்பணி இயக்கம் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது.
திரை உலகில் தனது நடிப்பாலும் பொது சேவையில் தன் தனித்திறன் ஆற்றலாலும் தொடர்ந்து மக்கள் சேவை ஆற்றிக் கொண்டிருக்கும் அகரம் பவுண்டேஷன் நிறுவனரும் நடிகருமான சூர்யாவின் பிறந்தநாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை நற்பணி மன்ற இயக்கத்தின் தலைவர் பாண்டியன் ஏற்பாட்டில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த மாபெரும் இரத்த தான முகாமிற்கு அகில இந்திய மாநில நிர்வாகி ஆரியராஜ் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்வில் நூற்றிற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று இரத்த தானம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அரசு மருத்துவமனை நுழைவாயில் முன்பு நூற்றிற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த மாபெரும் இரத்த தான முகாமில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் கணேசன், மாவட்ட அமைப்பாளர் தினேஷ், மாவட்ட துணைத் தலைவர் பாஸ்கர், வேதா, தியாகராஜன், காஞ்சி நகர தலைமை சார்பாக காஞ்சி நகர செயலாளர் ஆனந்த் ஆகாஷ் மற்றும் நகர துணை செயலாளர் பாலாஜி உட்பட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மதுராந்தகம் அருகே ஸ்ரீ பொன்னியம்மன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள கீழ்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ பொன்னியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாகவும் வெகு விமர்சையாகவும் நடைபெற்றது. கடந்த பதினோராம் தேதி யாகசாலை அமைத்து கணபதி பூஜை, வாஸ்து சாந்தி, மகா பூர்ணாகுதி உள்ளிட்ட பூஜைகளுடன் விழா தொடங்கப்பட்டு யாகசாலை பூஜைகள், மகா ஹோமம், கோ பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடத்தப்பட்டன. நான்கு நாட்கள் பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து காலை ஒன்பது மணிக்கு நான்காம் கால பூஜைகள், அதன் பின்பு கலசங்கள் புறப்பாடு நடத்தப்பட்டு மகா கும்பாபிஷேகம், புனித நீர் கலசங்களுக்கு ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஸ்ரீ பொன்னியம்மனுக்கு சிறப்பு பூஜை, தீபாராதனை நடைபெற்றது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பொன்னியம்மனை தரிசனம் செய்தனர்.
இருபதாம் தேதி விழுப்புரத்தில் நடைபெறுகின்ற பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கோரி நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் அழைப்பு விடுத்துள்ளார்.
திண்டிவனம் தனியார் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணி மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சங்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அவர், வருகிற இருபதாம் தேதி விழுப்புரத்தில் நமது கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி தலைமையில் பத்து புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீடு கோரி நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். நிகழ்ச்சியில் கட்சியின் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
பெண்ணாடத்தில் தனிநபர் பிடியில் இருந்த எல்லையம்மன் கோயில் சாவியை பிடுங்கி பொதுமக்கள் இந்து சமய அறநிலைத்துறையிடம் ஒப்படைத்தனர்.
கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் வாழ்பட்டறை அருகே எல்லையம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வழிபட்டு வருகின்றனர். மேலும் இந்த கோவிலானது இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட கோவிலை ஒரு நபர் மட்டும் தனியாக ஆக்கிரமிப்பு செய்து அந்த கோவிலில் பூஜைகள் செய்வதும் பரிகாரங்கள் செய்வதுமாக இருந்து வந்தார். இதனால் அந்த கோவிலுக்கு வழிபடும் பக்தர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த தகவல் அறிந்த பெண்ணாடம் காவல் ஆய்வாளர் ராஜாராமன் மற்றும் உதவி ஆய்வாளர் பாக்யராஜ் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று சம்பந்தப்பட்ட நபரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் அந்த நபர் நான் இந்து சமய அறநிலையத்துறையிடம் அனுமதி பெற்றுள்ளேன் என கூறியதாக கூறப்படுகிறது. இருந்தபோதும் பொதுமக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் பிரபாகரன் உதவியோடு அந்த நபரிடம் இருந்த கோவில் சாவியை பிடுங்கி பெண்ணாடம் பிரளய காலேஸ்வரர் கோவில் செயல் அலுவலர் மகாதேவியிடம் ஒப்படைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பூஜைகள் செய்யப்பட்டது. இதையடுத்து அப்பகுதி மக்கள் வழிபட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
விருத்தாச்சலம் அருகே முகாசபரூர் கிராமத்தில் எழுந்தருளி ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளாக அருள்பாலித்து வரும் கீரம்பூர் அருள்மிகு பூர்ணா புஷ்கலா சமேத ஐயனார் சுவாமி, காசி முனியப்பர் பெரியாயி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டம் முகாட்சப்பரூர் கிராமத்தில் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளாக அருள்பாலிக்கும் பழமை வாய்ந்த கீரம்பூர் அருள்மிகு பூர்ணா புஷ்கலா சமேத அருள்மிகு ஐயனார் சுவாமி, காசி முனியப்பர், பெரியாயி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கான அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நேற்று மாலை முதல் கால யாகசாலை, இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் தொடர்ந்து பூர்ணாகுதி, மகா தீபாராதனை காட்டப்பட்டு யாத்ரா தானம், கடம் புறப்பாடு நடைபெற்று அருள்மிகு ஐயனார் சுவாமி, காசி முனியப்பர், பெரியாயி அம்மன் பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகமும் தீபாராதனையும் காட்டப்பட்டு பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு ஊர் முக்கியஸ்தர்களுக்கு புனித நீர் கலசம் வழங்கப்பட்டது. இதில் சுற்றியுள்ள கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் பெற்றனர். இந்த மகா கும்பாபிஷேக விழாவினை ஜமீன் வீரசேகர பொன்னம்பல வேலுச்சாமி கச்சிராயர் மற்றும் சகோதரர்கள், ஜமீன் குடும்பத்தினர், கீரம்பூர் பரம்பரை பூசாரி மற்றும் வகையராக்கள், விழா குழுவினர் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
செங்கல்பட்டு அடுத்த ஆத்தூர் ஊராட்சி வடகால் கிராமத்தில் ஏரி மண்ணெடுக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் ஆர்ப்பாட்டம்.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஆத்தூர் ஊராட்சி வடகால் கிராமம் ஊருக்கு அருகே வடகால் பெரிய ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரி மண்ணை அள்ளுவதற்கு டெண்டர் விடப்பட்டுள்ளது. இந்த ஏரியில் மண் அள்ள ஊர் மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. குறிப்பாக இந்த வடகால் கிராமத்தில் அறுநூறு குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். மழைக்காலங்களில் இந்த கிராமமே மழைநீர் புகுந்து மக்கள் வெளியே வர முடியாமல், வேலைக்கு செல்ல முடியாமல், மாணவ மாணவிகள் பள்ளி கல்லூரிக்கு செல்ல முடியாமல் விவசாயம் முழுவதும் பாதிக்கப்பட்டு ஆண்டுதோறும் எங்களது வாழ்வாதாரத்தை இழந்து மிகவும் சிரமப்பட்டு வருகிறோம். தற்போது இந்த ஏரியில் மண் எடுப்பதால் வருகிற மழைக்காலத்தில் இந்த வடகால் கிராமமே இருக்காது, முற்றிலும் அழிந்துவிடும். அதனால் இந்த ஏரியில் மண் அள்ளுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். எனவே மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுத்து உடனடியாக ஏரியில் மண் அள்ளும் டெண்டரை தடை செய்ய வேண்டுமென வலியுறுத்தி வடகால் பகுதியைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் சீர்மிகு வேளாண்மை விவசாயிகள் சங்கம் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் கொடிநாள் நிதி வழங்கப்பட்டது.
கடும் குளிர், மழை, புயல் என்று பாராமல் நம் தேசத்தை காக்கும் படை வீரர்களுக்கு கொடிநாள் நிதியாக காஞ்சிபுரம் மாவட்ட சீர்மிகு வேளாண்மை விவசாயிகள் சங்கம் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகா, வருவாய் அலுவலர் கணேஷ்குமார், வேளாண்மை இணை இயக்குநரிடம் கொடிநாள் நிதி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாவட்டம் சீர்மிகு வேளாண்மை விவசாயிகள் சங்க தலைவர் ரத்னகுமார், செயலாளர் சீனிவாசன், பொருளாளர் மோகன், துணைத் தலைவர் சர்க்கரை, செயற்குழு உறுப்பினர் கண்ணபிரான், நந்தகுமார், அருளப்பரெட்டியார் ஆகியோர் உடனிருந்தனர்.
பசுவங்கரணை கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் ஆலயத்தில் கூழ்வார்த்தல் திருவிழா நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த பசுவங்கரணை கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் ஆலயத்தில் கூழ்வார்த்தல் திருவிழா ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இந்த ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழா வெள்ளிக்கிழமை அன்று காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து இன்று கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு கிராம தேவதையான அருள்மிகு சோலைவாழியம்மன், அருள்மிகு கெங்கையம்மன், அருள்மிகு மாரியம்மன் ஆகிய மூன்று சுவாமிகளின் கரகங்கள் கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக வீதி உலா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வான சந்திப்பு நிகழ்ச்சி கிராமத்தின் நான்கு முனை சந்திப்பு இடத்தில் அருள்மிகு சோலைவாழியம்மன், அருள்மிகு கெங்கையம்மன், அருள்மிகு மாரியம்மன் ஆகிய கிரகங்களை தூக்கி வந்த பக்தர்களுக்கு அருள் வந்தது. இதனைத் தொடர்ந்து கிரகங்களை சுமந்து வந்த பக்தர்களுக்கு கோவில் அர்ச்சகர் மார்பில் கத்தியடி செய்து மூன்று கிரகங்களை சந்திப்பு பகுதியில் இருந்து கிராமத்திற்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஸ்ரீ பொன்னியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாகவும் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள கீழ்ப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ பொன்னியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாகவும் வெகு விமரிசையாகவும் நடைபெற்றது. கடந்த பதினோராம் தேதி யாகசாலை அமைத்து கணபதி பூஜை, வாஸ்து சாந்தி, மகா பூர்ணாகுதி உள்ளிட்ட பூஜைகளுடன் விழா தொடங்கப்பட்டு யாக கால பூஜைகள், மகா ஹோமம், கோ பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடத்தப்பட்டன. நான்கு நாட்கள் பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலை ஒன்பது மணிக்கு நான்காம் கால பூஜைகள், அதன் பிறகு கலசங்கள் புறப்பட்டு நடத்தப்பட்டு மகா கும்பாபிஷேகம், புனித நீர் கலசங்களுக்கு ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஸ்ரீ பொன்னியம்மனுக்கு சிறப்பு பூஜை, தீபாராதனை நடைபெற்றது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பொன்னியம்மனை தரிசித்து சென்றனர்.
பழனியில் பட்டுப்புழுக்களை நோய் தாக்கியது. பட்டுப்புழுக்களை தீயிட்டு எரித்த விவசாயிகள் தரமில்லாத புழுக்கள் வழங்கப்பட்டதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பழனி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான ஆயக்குடி, கணக்கன்பட்டி, பச்சில நாயக்கன்பட்டி உள்ளிட்ட பல கிராமங்களில் பட்டுப்புழு வளர்ப்பில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். பட்டு வளர்ச்சி துறையின் கீழ் செயல்படும் அரசுக்கு சொந்தமான இளம் புழு வளர்ப்பு மையத்தில் இருந்து பட்டுப்புழுக்கள் உற்பத்தி செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. நூறு எண்ணிக்கை கொண்ட புழுக்களை விவசாயிகள் நான்காயிரம் ரூபாய் வரை விலை கொடுத்து வாங்குகின்றனர். தற்பொழுது விவசாயிகளுக்கு இளம் புழு வளர்ப்பு மையத்தால் வழங்கப்பட்ட புழுக்கள் அனைத்தும் நோய்வாய்ப்பட்டு உயிரிழந்து வருகிறது. இதனால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். இறந்த பட்டுப்புழுக்களை விவசாயிகள் தீயிட்டு அழித்து வருகின்றனர். இளம் புழு வளர்ப்பில் ஈடுபட்ட பதினான்கு நாட்களுக்குள் பட்டுப்புழுக்கள் அனைத்தும் கூடுகட்ட வேண்டும். ஆனால் தற்போது பதிமூன்று நாட்கள் ஆகியும் புழுக்கள் இலையை எடுத்துக்கொள்ளவும் இல்லை, கூடு கட்டவும் இல்லை. பட்டுப்புழுக்கள் அனைத்தும் உயிரிழந்து கீழே விழுவதாகவும் வேதனையுடன் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இதனால் ஒவ்வொரு விவசாயிக்கும் தலா ஒரு லட்சம் ரூபாய் முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
மேலும் பட்டுப்புழு வளர்ப்பிற்கு காப்பீட்டு தொகையும் செலுத்தப்படாமல் உள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். பட்டுப்புழு வளர்ப்பு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்க அரசு உரிய இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பனைமரத்து கல் குறித்து அவதூறு பரப்பி வரும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மரம் ஏறி தொழிலாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர்.
செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் வாராந்திர மக்கள் குறைதீர் கூட்டத்தில் தமிழ்நாடு பனைமரம் ஏறும் சங்கத்தினர் மனு ஒன்றை அளித்தனர். இதில் இந்திய உணவுப் பொருட்களில் ஒன்றான பனைமரத்து கள்ளை நச்சுத்தன்மை என்று பல்வேறு அரசியல் கட்சியினர் அவதூறை மக்கள் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் பரப்பி வருகின்றனர். எனவே அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் சினேகாவிடம் அனைத்து வகை பனைமரம் ஏறும் தொழிலாளர்கள் மனு அளித்தனர். உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் விரைவில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தனர்.
வணக்கம். தமிழ்நாடு அனைத்து மரமேறும் மக்கள் நல சங்கம் சார்பாக இங்கே வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். கல்லை பற்றி சில அரசியல் தலைவர்கள் வந்து கைக்கூலியாக பயன்படுத்தி கல்லை பற்றி அவதூறாக பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்திய உணவு பாதுகாப்பு சட்டப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் எல்லா சார்பும் மனு கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக மனு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் இதுக்கு வந்து ஒரு தீர்வு காண வேண்டும் என்று எங்கள் அனைத்து மரமேறிகள் சார்பாக சங்கத்தின் மூலமாக நாங்கள் நன்றி வணக்கத்தை தெரிவித்து இதுக்கு வந்து எல்லா வாழ்வாதாரத்தையும் வாழ்வாதாரத்தையும் வளப்படுத்துமாறு இது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கையெல்லாம் மனு கொடுத்துருக்குறோம்.
புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி வந்து தொடர்ந்து கல் வந்து நச்சு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
யாரு யா இரு இது இது
அதை பத்தி என்ன?
இல்ல, அரசு பேர்லாம் சொல்லாதீங்க.
அதுதான் கிருஷ்ணசாமி மற்றும் சில அரசியல் கட்சி சேர்ந்தவங்க எல்லாமே வந்து கல் வந்து அது வந்து உணவுப் பொருள் அல்ல, அது வந்து போதைப் பொருள், அதை சாப்பிட்டா போதை வரும், பல அதில் வந்து பாய்சன் அதுவாகும் அப்படின்ற பல அவதூறான ப பொய் பரப்புறதுனால தான் இது வந்து ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுக்காக தான் இது எல்லா தமிழ்நாடு லெவலில் எல்லா மாவட்ட ஆட்சியரும் மனு கொடுத்து சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் நாங்கள் வந்து வலியுறுத்துகிறோம். தமிழக அரசு இது நடவடிக்கை எடுத்து கல்தடையை நீக்கி இந்த தமிழக மக்களின் மரமேறி அனைத்துடைய வாழ்வாதாரத்தை வளப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி பனை சார்ந்த அத்தனை பொருளையும் மதிப்பு கூட்டு பொருளாக பனை ஓலை, நுங்கு, ச பதநீர், செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து ஒரு பதநீர் பதப்படுத்துகிற ஆலை ஒன்று அமைக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே நாங்கள் சிஎம்முக்கு மனு கொடுத்துருக்கோம். அவரும் வந்து நமக்கு நாமே திட்டத்தில் வந்து ஒரு நடைப்பயணத்தில் இது ஒரு கோரிக்கை எங்களுக்கு நாங்கள் வச்சுருக்கோம். அதையும் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதன் தீ இதன் விளைவாக எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இருபத்தி ஏழு நொடிகளில் ஐம்பது லோகோக்களை அடையாளம் கண்டு சிறுமி உலக சாதனை.
திண்டிவனம் ஸ்கடர் நகர் பகுதியை சேர்ந்தவர் ஐடி ஊழியரான சந்தோஷ் லட்சுமி பிரியா தம்பதியினர். இவர்களுக்கு ஐந்து வயதில் மித்ரா என்ற மகளும் நான்கு வயதில் மிதினா என்கிற மகளும் உள்ளனர். இதில் மித்ரா யூகேஜி படித்து வருகிறார். இந்த நிலையில் மித்ராவிற்கு ஞாபக சக்தி அதிகமாக காணப்பட்ட நிலையில் மித்ராவை ஏதாவது ஒரு வகையில் சாதனை படைக்கும்படி வளர்க்க வேண்டும் என்று மித்ராவின் பெற்றோர் விருப்பப்பட்டனர். மித்ராவிற்கு அபார ஞாபக சக்தி இருந்த நிலையில் ஏழு வயது சிறுவன் ஒருவர் முப்பது நொடிகளில் ஐம்பது பல்வேறு வகையான லோகோக்களை அடையாளம் கண்டு கூறி உலக சாதனை பெற்றுள்ள சம்பவத்தை சந்தோஷ் தம்பதியினர் சமூக வலைதளங்களில் பார்த்தனர். அதனால் தனது மகள் மித்ராவையும் இதுபோன்று முயற்சி செய்ய பழக வேண்டும் என்று தொடர்ந்து மித்ராவிற்கு பெற்றோர் தொடர் பயிற்சி அளித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த மே மாதம் இரண்டாம் தேதி Mithra Indian book of record, Asia book of record, world wide book of the record ஆகியவற்றில் கலந்து கொண்டு சாதனைகளை படைத்துள்ளார். இதில் முப்பது நொடிகளில் ஐம்பது பல்வேறு வகையான லோகோக்களை அடையாளம் கண்டு கூறிய நிலையில் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்டையும் இருபத்தி ஏழு நொடிகளில் ஐம்பது லோகோக்களை அடையாளம் கண்டு கூறியதால் ஏசியா புக் ஆஃப் the ரெக்கார்டையும் இருபத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி எட்டு நொடிகளில் ஐம்பது வகையான லோகோக்களை அடையாளம் கண்டு கூறியதால் world wide book of the ரெக்கார்டையும் பெற்றதன் மூலம் ஒரே நேரத்தில் மூன்று மிக பெரும் சாதனையை படைத்து இளம் சாதனையாளராக நம் முன் தோன்றுகிறார். இந்த இளம் வயதில் இப்படி ஓர் ஞாபக சக்தி இருப்பதால் பல்வேறு வகையான விருதுகளை பெற்றுள்ள இந்த சிறுமியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மிகுந்த சந்தோஷம் அடைந்துள்ள நிலையில் இந்த பகுதியை சேர்ந்த பல்வேறு தரப்பினரும் சிறுமியை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் மிக விரைவில் மித்ரா கின்னஸ் சாதனை படைப்பதற்கான முயற்சிகளிலும் அவரது பெற்றோர் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மித்ரா இன்னும் பல சாதனைகளை படைக்க நாமும் வாழ்த்துவோம்.
வி மாத்தூரில் எல்லம்மாள் கோவில் பூரணி பொற்கலை சமேத வேள்வி வீர ஐயனாரப்பன் சுவாமி கோயில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வி மாத்தூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் கோவில் முருகர், விநாயகர் மற்றும் பூரணி பொற்களை சமேத வேள்வி வீர ஐயனாரப்பன் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவில் திருப்பணி வேலைகள் செய்து கோபுரம் அமைக்கப்பட்டு கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி மாலை நான்கு மணிக்கு விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், புதிய சிலை கரிக்கோலம் நடைபெற்றது. மாலை ஐந்து மணிக்கு வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, அங்குரார்ப்பணம், முதல் கால யாக பூஜை நடைபெற்ற நிலையில் பின்பு காலை ஏழு மணிக்கு கோபூஜை பின்பு காலை ஏழு மணிக்கு கோபூஜை, பிம்ப சாந்தி, ஒன்பது முப்பது மணிக்கு யாத்ராதானம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வான வேடிக்கையுடன் மேலதாளங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து கலச புறப்பாடு நடைபெற்றது. பத்து மணிக்கு வேள்வி வீர ஐயனாரப்பன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. எல்லையம்மன் கோவில் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் குலதெய்வ வழிபாட்டினர், கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் குலதெய்வ வழிபாட்டினர் மற்றும் கிராம மக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதி முழுவதும் மீண்டும் பேனர் வைக்கும் கும்பல், நடவடிக்கை எடுப்பார்களா அதிகாரிகள்? சொந்த அண்ணனை கட்சியில் சேர்க்காத பாஜக தலைவர் எப்படி கட்சியை வளர்ப்பார் என காங்கிரஸ் மாநில செயலாளர் நந்தா கலைவாணன் கேள்வி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது தேவி பிரியா. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.